SK real estate. இன்றைக்கி பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான லேண்டுங்க. 1 ஏக்கரா 90 சென்ட்டு கார்னர் சைட்டு, ரோடு ஃபேஸே கிட்டத்தட்ட ஒரு பார்த்துக்குங்க. இதுதான் கார்னரு. இதிலேருந்து அப்படியே வருங்க. இந்த வெங்காயமெல்லாம் உள்ள வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தான். ரோடு ஃபேஸு ஒரு 1000 அடிக்கு மேலே வருங்க. அருமையான செம்மண் பூமி. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இது மாதிரி லேண்டை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணி போடுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி பாருங்கள். பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இந்த தென்னங்கன்று போட்டிருக்கிறது நம்மளுக்கு சேராதுங்க. தென்னங்கன்றுக்கு அடுத்து இந்த ஓஸ் வச்சுருக்காங்க வரும், சொட்டு நீர் ஓஸு, அந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இதுலேருந்து அப்படியே நேர் மேக்க ஃபுல்லாக ரோடு பேஸு. உங்களுக்கு பஸ் ரூட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அது கார்னராக இருக்குது. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சைட்டெல்லாம் போட்டிங்கன்னா உடனடியே சேல் ஆகும். ஏன்னா பக்கத்தில் இருக்கிற தோட்டத்துக்காரங்களே வாங்கிக்குவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு மூமெண்ட்டான ஏரியா தானுங்க. உங்களுக்கு இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல லேண்டு, கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா உடனடியாக வந்து நம்மளோட SK real estate சேனலை கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து லேண்டை விசிட் பாருங்கள், பார்த்து பண்ணி முடிச்சு போகலாம்.